நாங்கள் பட்டதாரிகளாக வேலை இல்லாமல் இருக்கின்ற நிலையை கருத்தில் கொண்டு இன்று பல போராட்டங்கள் நாடு தழுவிய நிலையில் போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதுக்கான அந்த நிலையில் வடமாகாண ரீதியாக நாங்களும் பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து இருந்தோம். எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சமூகமயப்படுத்தணும் அல்லது இதை நாங்கள் அரசியல் தெரியப்படுத்தணும், அரசாங்கம் எங்களை பார்க்கணுன்றதுக்கான ஒரு முயற்சிக்காக நாங்கள் பல்வேறு செயற்பாடுகளை நாங்கள் செய்திருந்தோம். போராட்டங்கள், அதன் பின்னராக அரசியல் கட்சிகளோடு நாங்கள் கலந்துரையாடுதல் மற்றும் வெவ்வேறு அரசியல் கட்சிகளோடு நாங்கள் கலந்துரையாடுவதற்கான சூழ்நிலைகளையும் நாங்கள் உருவாக்கி இது நகர்ந்து கொண்டு போய்கின்றது இருக்கின்றது. அந்த நிலையில் நாங்கள் ஆளுநரோடு இந்த விஷயங்கள்லாம் இந்த விடயங்கள் நாங்கள் சந்திச்சு நாங்கள் கதைச்சு நாங்கள் இப்போ எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆளுநர் அது சம்பந்தமாக கேட்டிருந்தார். நாங்களும் முழுமையான தெளிவுகளையும் கொடுத்திருந்தோம். ஆனால் அதுக்கான பதில் அல்லது அதுக்கான ஒரு பட்டதாரிகள் தொடர்பிலான தீர்மானம் அல்ல தீர்வு எதுவுமே கிடைக்கப்படாத நிலையில் எங்களுடைய இந்த தமிழ் சமூகம் அல்லது இந்த நாட்டினுடைய பிரச்சனையாக இருக்கின்ற இந்த வேலையில்லப்பட்ட பிரச்சனைகள் எங்களோட சமூக ரீதியாக தமிழ் மக்கள் இதுக்கு ஒரு பலமாக இணைஞ்சு எங்களுடைய அரசாங்கத்தை கேட்கறதுக்கான ஒரு பலத்தை நீங்களும் எங்களுக்கு தர வேணும். இங்கே இருக்கிற எதிர்க்கட்சிகளாக இருக்கிற சில சில கட்சிகளோடு நாங்கள் கதைச்சிருந்தோம், ஆளுங்கட்சிகளோடையும் நாங்கள் கதைச்சிருந்தோம். உண்மையிலேயே எந்தவித பலனும் எங்களுக்கு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறதுக்கு இருக்கின்றோம். எங்களுடைய சமூகமாக இணைஞ்சு, அதாவது சிவில் சமூகங்கள், ஏனைய பொதுமக்கள் எல்லாரும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் பலப்படுத்தணும் என்று இருக்குது. ஆகவே எங்களுக்கான இந்த ஒத்துழைப்பை எங்களுடைய சமூகம் நீங்கள் தர்றதினூடாக எங்களுக்கான பலம் உருவாக்கப்படும். இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான ஒரு கலந்துரையாடல் நாங்கள் இதில் கலந்துரையாடிருக்கிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்னத்துக்கு தேவை, ஏன் தேவை என்று சொல்கிற விடயங்களை நாங்கள் முன் வச்சிருக்கின்றோம். அப்போ இந்த தமிழ் பொது வேட்பாளர் நாங்கள் இணைகிறதா இல்லையான்ற ஒரு தீர்மானத்தை நாங்கள் எடுத்திருந்தோம். அது தொடர்பிலான கலந்துரையாடல்களை நாங்கள் இன்னும் நாங்கள் நகர்த்தி கொண்டு போகிறோம். இந்த தமிழ் பொது வேட்பாளர் அவர்களுடைய கோரிக்கை ஒட்டுமொத்த தமிழ் சமூகம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்கிற ஒரு எண்ணப்பாங்கு அவையில் வைத்திருந்தாலும் எங்களுடைய பிரச்சனைகளையும் முன் கொண்டு வரணும் என்று சொல்கிற ஒரு தேவைப்பாடை நாங்கள் உணர்ந்ததால் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பிலான அந்த குழுவட்டையும் எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் சமர்ப்பிக்கிறதுக்கு நினைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ இருக்கிற ஜனாதிபதி எங்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துவாரா இல்லையான்னு சொல்கிறது எங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது. அந்த கேள்வி உண்மையிலேயே அவர் ஜனாதிபதியாக வந்தாருன்னு சொன்னால் நடைமுறைப்படுத்துவாரா இல்லையான்னு சொல்லி பார்த்தால் உண்மையிலே அது கேள்விக்குறியாக தான் முடிவடைய போகிறது. ஆகவே இப்போ இருக்கிற ஜனாதிபதி முழுமையான ஒரு திட்டமிடலை அல்லது ஒரு பொறிமுறையை ஏற்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்களுக்கு, பட்டதாரிகளுக்கு ஒரு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்த தர வேண்டும். நாங்கள் வருகின்ற 7ஆம் மாதம் ஒரு பாரிய அளவு போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த போராட்டத்தில் ஒட்டுமொத்த சமூகம் இணையணும் என்றதையும் தாண்டி எங்களுடைய கல்வி சமூகம் இதில் இணையணும் என்றது முதலில் வலியுறுத்தப்பட வேண்டியது விடயம். இதை நாங்கள் வலுப்படுத்துறது வெறும் பட்டதாரிகளுக்கான நியமனத்துக்காக மட்டுமில்லை, இது ஒட்டுமொத்த எதிர்காலத்துக்கான ஒரு தேவைப்பாடுதாக நாங்கள் உணர்ந்து கொள்கிறோம்.
இதுவரைக்கும் செய்த போராட்டங்களை தாண்டி இனியொரு போராட்டம் எங்களை வெற்றி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு பட்டதாரியும் என் கனவை சுமந்து கொண்டிருக்க அவர்களுடைய ஒவ்வொரு குடும்பமும் அதையும் தாண்டி அவருடைய ஒவ்வொரு சமுதாயமும் சேர்ந்து ஒரு ஒத்துழைப்பை தந்தால் மட்டுமே இது ஒரு முழுமையான ஒரு போராட்டமாகவோ சரி, ஒரு முழுமையான ஒரு ஒத்துழைப்பின் மூலம் மட்டுமே ஒரு தெளிவான தீர்க்கமான முடிவு கிடைக்கும் என்பது ஓர் நம்பிக்கையாக இருக்கின்றது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் எங்களுக்காக கை கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு பட்டதாரிகளுக்காகவும் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலும் உள்ள ஒவ்வொரு மாணவர்களும் கை கொடுக்க வேண்டும்.